ஆலங்குளத்தில் பெருந்தலைவர் காமராஜர் பிறந்தநாள் விழா கொண்டாட்டம் கோலாகலம். சபாநாயகர் அப்பாவு பங்கேற்பு. கரகாட்டம், பொய்க்கால் குதிரை ஆட்டம், வள்ளிக்கும்மி ஆட்டம் உள்ளிட்ட கிராமிய கலை நிகழ்வுகளால் களை கட்டியது ஆலங்குளம். பெருந்தலைவர் காமராஜர் முழு உருவ வெண்கல சிலைக்கு 123 கிலோ எடை கொண்ட ஆப்பிள் மாலை அணிவித்து மரியாதை. 123 முளைப்பாரி எடுத்து பெண்கள் ஊர்வலம். தென்காசி மாவட்டம் ஆலங்குளத்தில் கல்விக்கண் திறந்த பெருந்தலைவர் காமராஜர் 123வது பிறந்தநாள் விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. பல்வேறு அரசியல் தலைவர்கள், இயக்கங்களை சேர்ந்தவர்கள் வருகையால் நேற்று காலையிலிருந்து ஆலங்குளத்தில் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள், கிராம மக்கள் திரண்டிருந்தனர். ஆலங்குளத்தில் நடைபெற்ற பெருந்தலைவர் காமராஜர் பிறந்தநாள் விழாவில் கலந்து கொண்டு சிறப்பிக்க வருகை தந்த சபாநாயகர் அப்பாவுவை ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன், மாவட்ட பொறியாளர் அணி அமைப்பாளர் மணிகண்டன் ஆகியோர் வரவேற்றனர். இதைத் தொடர்ந்து சபாநாயகர் ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் பெருந்தலைவர் காமராஜர் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். பின்னர் அங்கிருந்து சபாநாயகர் அப்பாவு தலைமையில் மேலதாளம், பொய்க்கால் குதிரை, சிலம்பாட்டம், கரகாட்டம் உள்ளிட்ட கிராமிய கலை நிகழ்வுகளுடன் கட்சி நிர்வாகிகள், முக்கிய பிரமுகர்கள் திரளாக சென்று பெருந்தலைவர் காமராஜர் சிலைக்கு ஆப்பிள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதற்கான ஏற்பாடுகளை ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன், மாவட்ட பொறியாளர் அணி அமைப்பாளர் மணிகண்டன் ஆகியோர் செய்திருந்தனர்.